சென்னை மாநகராட்சியுடைய மேயராக இருந்திருக்கீங்க, அப்போ நிறைய நடவடிக்கை எடுத்திருக்கீங்க. ஆனால் வந்து இந்த சாலைகள் அமைப்பில் வந்து ஏன் இன்னுமே மெத்தனமாக இருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மழை தண்ணியே வந்து ஒரு பக்கம் நீங்கள் கூடுமான வரைக்கும் வடிச்சிட்டீங்க. ஆனால் அந்த ரோட்ல இருக்கிற அந்த டேமேஜ்னால அங்கங்கே மழை தண்ணி நிற்கிது. எந்த எந்த இடத்துல குழி இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது.
இல்லை இல்லை இப்போ இல்லை இல்லை இது இல்லை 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 எங்க ஒரு துறை இன்னொரு துறையை போட்டு கொடுத்தலாம் எங்களை நீங்கள் செய்தி வாங்க முடியாது.
ஏன் நெடுஞ்சாலைத்துறை ஏன்னா சரியான முறையில் தரம் எது தரம் சரியில்லை, தாரா இல்லை ஜல்லியா? இல்லை மாநகராட்சி செய்தி வாங்க முடியல.
இல்லை இல்லை நான் சொல்லிடுறேன்.
மாநகராட்சி ஆணையராக இருந்து மேயராக இருந்தனால நான் கேட்குறேன்.
இல்லை என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு சென்னை மாநகரில் முதல் ஃபேஸ் வந்து மெட்ரோ ட்ரெயின் முடிஞ்சு இப்போ செகண்ட் ஃபேஸ் மெட்ரோ ட்ரெயின் போயின்னு இருக்கு. செகண்ட் ஃபேஸ் தேர்ட் ஃபேஸ்ன்னு சொல்லி இன்றைக்கி யாராவது நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்திற்கு மெட்ரோ ரயில் பாதை வேலைகள் நடக்குது. இப்போ கூட நீங்கள் அண்ணா சாலையில் பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டையிலிருந்து தேனாம்பேட்டைக்கு 3.2 கிலோமீட்டர் நீளத்திற்கு ஒரு 621 கோடி ரூபாய் செலவில் ஒரு மேம்பாலம் கட்டும் பணி நடக்குது. சைதாப்பேட்டையில் டிராஃபிக் டைவர்ஷனே இல்லாமல், போக்குவரத்து இடையூறே இல்லாமல் அந்த பாலம் கட்டும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு ஜனவரிக்குள்ளே தரப்புன்னு சொல்லி போக்குவரத்து நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி இப்போ இங்கே நம்ம மத்திய கைலாசாண்ட ஒரு பெரிய பாலம் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பாலப்பணிகள் மட்டும்தான் சொல்கிறேன். இப்போ வேளச்சேரியில் ஹால்டாலிருந்து குருநானக் வரைக்கும் ஒரு 3 கிலோமீட்டர் நீளத்திற்கு மிக விரைவில் பாலம் தொடங்க போகுது. இப்போ ஏற்கனவே ஒரு 15 நாட்களுக்கு முன்னால் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உஸ்மான் சாலையில் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கான ஒரு மிக நீண்ட பாலத்தை திறந்து வைத்தார்கள். அண்ணா சாலையில் கட்டப்பட்டு கொண்டிருக்கிற அந்த மேம்பாலத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலே ஒரு சாதனை பாலம். என்னன்னா, இந்தியாவில் வேறு எந்த மாநகர பகுதியிலும் தரைக்கு அடியில் மெட்ரோவும் தலைக்கு மேலே மேம்பாலமும் எங்கேயும் இல்லை, சென்னையில தான் வந்திருக்கு. அதே மாதிரி கத்திப்பாராவுக்கு போனீங்கன்னா தரை போக்குவரத்து, அதுக்கு மேலே மேம்பால போக்குவரத்து, அதுக்கு மேலே மெட்ரோ போக்குவரத்து, அதுக்கு மேலே இன்னொரு லேயர் மெட்ரோ போக்குவரத்து. அதை பொறுத்த வரைக்கும் 160 அடிக்கு மேலே ஒரு மேம்பாலம் அமைக்கும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. உலகத்திலேயே எங்கேயும் இல்லை. இதெல்லாம் நடக்கிறப்ப தரை ரோடு வந்து அங்கங்கே கொஞ்சம் டேமேஜ் ஆக தான் செய்யும். ரெஸ்டோர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் முடிஞ்சாதான் வேலை செய்ய முடியும்.